PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். ஐயா வணக்கம்,
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன், thank you. First time P குருவில் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. பி குரு ரொம்ப ஃபேமஸ்ஸு, சனாதன சேனல் அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க இதை.
கண்டிப்பா. ஓ super,
I am very happy about it.
ரொம்ப நன்றியா. ஃபர்ஸ்ட் இப்ப எல்லாருமே வந்து பாராளுமன்ற செஷன் தான் எல்லாரும் பேசுறாங்க. பட் இங்க வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து முடிஞ்சிருக்கு, தேதி அறிவிக்காம ஒத்தி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இங்க நடந்த அசம்பிளி செஷன் எப்படி இருக்கு? ஆக்கப்பூர்வமா இருந்ததா? இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் பத்தி தான் இங்க விவாதிக்கப்பட்டதா?
பார்லிமெண்ட் செஷனை பார்க்கிற போது அதை அதோட ஒப்பிடும்போது சட்டசபையில் நடந்த நடவடிக்கைகள்லாம் ரொம்பவே பேத்தட்டிக்காக தான் இருக்கு. சட்டசபையில் நார்மலி இவங்க எதிர்கட்சிகளுடைய குரலை கேட்கணும். எதிர்கட்சிகளுடைய குரலை இந்த ட்ரிப் அவங்க கேட்கவே இல்லை. கம்ப்ளீட்டா நெரிச்சு கழுத்தை நெரிச்சிட்டாங்க, குரவலையை நெரிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சபாநாயகர் அப்பாவு ஒரு நடுநிலை சபாநாயகராக இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே இருந்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்ததுக்கு அப்புறமாவே இன்னைக்கு வரைக்கும் அவர் அப்படிதான் இருந்துட்டு இருக்காரு. கூடவே இந்த ஆளுநருடைய நடவடிக்கைகள் மேல மோதல், அதற்கு எதிராக தீர்மானங்கள், இதெல்லாம் இன்னும் எவ்வளவு நாள் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. நம்மளுக்கு வேற வழி கிடையாது. இன்னும் ஒரு இருபத்தோரு மாசம் இந்த ஆட்சி இருக்கும். இந்த இருபத்தோரு மாசத்துல இன்னும் ரெண்டு முறை ஆளுநர் சபைக்கு வருவார். அதே மாதிரிதான் தேசிய கீதம் பாடப்படாது. இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, இவங்க ஒண்ணு உரை எழுதி கொடுப்பாங்க. அவர் அந்த உரையில அவருக்கு உடன்பாடு இருக்காது, அதனால அதை படிக்க மாட்டேன்னு அப்படின்னு போயிடுவாரு. இதனால எல்லாம் அரசு என்ன சாதிச்சது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சபாநாயகர் அப்படிங்கிறது ஒரு நடுநிலையான பதவி, கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், சுப்ரீம் கோர்ட்டை கை வைக்க முடியாத ஒரு போஸ்ட் சபாநாயகர் போஸ்ட். அந்த போஸ்டை அவர் எப்படி உபயோகம் பண்றார் அப்படிங்கிறத பாருங்க. நீங்க ஒரு சட்டசபை அப்படின்னு சொன்னா மக்களுடைய குரல் பிரதிபலிக்க வேண்டும், பிரதிநிதிகள் மூலமாக, எம்எல்ஏஸ் மூலமாக. எம்எல்ஏஸ வந்து இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சமாச்சாரத்தை கையில எடுக்கிறாங்க, பேசுறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, நாங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம், அந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். இதே நீங்க பாராளுமன்றத்தை பாருங்க. பாராளுமன்றத்துல மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா எல்லாரையும் சொல்றாரு, இன்னும் இது பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம், அதை கண் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்குறாரு. ஆனாலும் அது போராது அப்படின்ட்டு அவங்க ஒரே அடியா கூச்சல் போட்டு கடந்த பாராளுமன்ற தொடர்ல நூத்தி நாற்பத்தஞ்சு பேரை விலக்க வேண்டியதா போயிடுச்சு. ஆனா தமிழக சட்டசபையை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நிலவரம் மோசமா போகல. ஆனா மோசம்தான். ஏன்னு கேட்டா எந்த விதமான அரசனுடைய விளக்கமும் நமக்கு சமாதானம் அளிக்கிற மாதிரியோ ஒரு ஆறுதல் அளிக்கிற மாதிரியோ இருக்கல. ஓகே, நீங்க வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்க, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி
இல்ல, இது கள்ளச்சாராய விவசாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய சட்டமே கொண்டு வந்திருக்காங்களே, கிடுக்குப்பிடி போடுற சட்டம். இதனால வந்து இது வந்து ப்ரொஹிபிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்களே.
அதெல்லாம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ப்ரொஹிபிஷன் ஆக்ட் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற ஒரு ரெண்டு ஷரத்துக்களை மட்டும் இன்னும் தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஐயாயிரம் ரூபா பெனால்ட்டி அப்படிங்கிறத பத்து லட்சமா மாத்தி இருக்கிறாங்க ஒண்ணு. ரெண்டாவது பெயில் கண்டிஷன்ஸ், அதாவது ஜாமீனுக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்கோ அதெல்லாம் இன்னும் கடுமைப்படுத்திருக்கிறாங்க. அவ்வளவுதானே தவிர உடனே இந்த சட்டம் அமலுக்கு வந்த உடனே எல்லாமே அப்படி நின்று போயிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இந்த எக்கோ சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த எக்கோ சிஸ்டத்தை மாத்துறதுக்காக ஏதாவது அவங்க முயற்சி பண்ணிருக்காங்களான்னு பாருங்க. கண்டிப்பா கிடையாது. இதைத்தான் எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள்ல உங்களுக்கு ஏடிஎம்கே மட்டும் இல்ல, பாஜக மட்டும் இல்ல, அவங்களுடைய தோழமை கட்சியான மக்கள் வாழ்வு உரிமை கட்சி ஏதோ ஒண்ணு வேல்முருகன் அவர் கூட சபாநாயகர் மேல குற்றம் சாட்டு வச்சிருக்கிறார் அப்படின்னா நீங்க பாருங்க, சபாநாயகர் எவ்வளவு பாரபட்சமாக நடந்து கொள்கிறார் அப்படின்ட்டு. சபாநாயகர் திமுகவின் பேச்சாளராக மட்டுமே செயல்படுகிறார் அப்படிங்கிறது நான் நான் இன்னைக்கு சொல்லலைங்க, ரெண்டு வருஷம் முன்னாலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்பார்ச்சுனேட்லி இந்த கள்ளச்சாராய விஷயத்துல எப்படியாவது மடை மாற்றம் பண்ணணும், மக்களை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுனாலேயே அவங்க வந்து நேத்தி நீட்டு தீர்மானத்தை, நீட்டுக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதாவது கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த அரசுக்கு ஒரு பொலிட்டிக்கல் will வேணும். பொலிட்டிக்கல் will அப்படிங்கிறது என்ன? இந்த செய்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான வெறி, தீவிரம் இருக்கணும். அந்த தீவிரம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டா, இந்த கள்ளச்சாராயத்தினால யார் யார் பயனடைகிறார்கள், லாபம் அடைகிறார்கள், அந்த லாபம் நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க டிசைட் பண்ணணும். அப்போதான் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும். மக்கள் கள்ளச்சாராயத்துக்கு பின்னால போகத்தான் போவாங்க. ஏன்னா நீங்க டாஸ்மாக்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் பண்ணிருக்கீங்க. டாஸ்மாக்ல இருக்கிற அந்த
இல்ல, அது அமைச்சரே சொல்லிடுறாரு. நீங்க சொல்ற மாதிரி அமைச்சர், ஒரு மூத்த அமைச்சரே சொல்றாரு, டாஸ்மா டாஸ்மாக்ல கிக் இல்லைங்கிறாரு.
துரைமுருகன் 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 கரெக்ட், துரைமுருகன் சொன்னது ரொம்ப கரெக்டு தான். ஆக்சுவலி இந்த டாஸ்மாக் எல்லாம் விற்கிற அந்த பல்வேறு பொருட்கள், மது வகைகள் எல்லாமே சில இடத்துல ஒன்பது பர்சன்ட் அப்படின்னு போட்டிருக்கோம், சில இடத்துல நாலு பர்சன்ட் போட்டிருக்கோம். பட் ஆக்சுவலி என்ன கண்டென்ட் அப்படிங்கிறது யாருக்கும் ஒன்றும் தெரியாது. இவங்களுக்கு ரொம்ப டயர்டானவங்க வேலையை பண்ணிட்டு ரொம்ப டயர்டா இருக்கும்போது ஏதோ கொஞ்சம் குடிச்சிட்டு அந்த உடம்பு வலியை மறந்துட்டு தூங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த இது கிடைக்க மாட்டேங்கிறது. அந்த போதை கிடைக்கலன்னு சொன்னால் நேச்சுரலி அவங்க வந்து they will go for next one. அதுலேயே கூட சில பொருட்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தம்பக்கோ இது டுபாக்கோ இருக்கு, பின்ன வேற ஏதோ சுண்ணாம்பு இருக்கு, அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கூட குடிக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இந்த மெத்து வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, எனக்கு என்னமோ கார்த்திக், எனக்கு என்ன தோன்றது, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தமிழக அரசு மக்களை அந்த இயற்கை சாறு சாறிலிருந்து தயாரிக்கப்படும் போதைப் பொருளிலிருந்து தொட இந்த ரசாயன கலவை ரசாயன கலவை உள்ள ஐஎம்எஃப்எல்பாங்களே, அதாவது இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர், அது பக்கமா திருப்பி விட்டுட்டாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து நான் சொல்றேன், ஒரு ஒரு பீரியட் ஒரு ஹிஸ்டாரிக்கல் பர்ஸ்பெக்டிவ் கூட நான் உங்களுக்கு சொல்றேன். அப்போலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா மக்களை இந்த கல், தென்னங்கல், பனங்கல்லுலேருந்து மாறி அந்த பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. ஆஹ் மதுவிலக்கு கொள்கை அப்படின்ட்டு வருஷா வருஷம் அவங்க போடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட போட்டிருக்காங்க. அது நீங்க பார்த்தா தெரியும், பதனி அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வரும், நீரா அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். நீராங்கிறது ஒரு அந்த தென்னை மரத்துல இருந்து எடுக்கிற ஒரு இது, பதனிங்கிறது அதே தான் கிட்டத்தட்ட ரெண்டும். அந்த குருத்தை வெட்டி அதுல இருந்து ஒழுகிற தண்ணியை எடுத்து கொண்டாந்து கொடுக்கறது. ஆனா அது புளிக்காம இருக்கணும். புளிச்சதுன்னு சொன்னா அது கல் ஆயிடும். புளிக்கிறதுக்கு முன்னால நீங்க குடிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது ஒரு பாட்டில் ஒரு ஒரு டம்ளர் குடிக்கலாம், ஒரு இரநூறு இரநூத்தம்பது மில்லி குடிக்கலாம், அது மேல குடிக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு கூட குடிச்சிருக்காங்க, கொடுப்பாங்க, நானும் சாப்பிட்ருக்கேன். அதை வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல ப பரவணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முயற்சி எடுத்துட்டு இருந்தது தமிழக அரசு. ஆனா அதெல்லாம் இன்னைக்கு கம்ப்ளீட்டா ஊத்தி மூடி மக்களை சாராயத்துக்கு அடிமைகளாக மாற்றி விட்டார்கள். இதுதான் தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் செய்த மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நான் பாக்குறேன். இன்னைக்கு இந்த கள்ளச்சாராயம் எப்ப ஏன் வருதுன்னு கேட்டா, ஒரு பாட்டில் நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி இருபது ரூபாயில இருந்து நூத்தி எண்பது ரூபா ஒரு குவார்டர் கொடுக்குறீங்க. துரைமுருகன் சொன்ன மாதிரி அதுல எவ்வளவு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கான அந்த அந்த லெவல் ஆஃப் இன்டாக்சிகேஷன் வரல, அந்த போதை வரலங்கும் போது அவங்க என்ன பண்றாங்க, ஆட்டோமேட்டிக்கலி இருக்கலாம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அவங்களுக்கு அவங்க பாருங்க, அந்த இறந்தவர்கள்லாம் பாருங்க, மூட்டை தூக்குறவங்க, சின்ன சின்ன தொழிற்சாலைகள்ல சின்ன வேலைகள் பண்றவங்க, அவங்களுடைய வருமானமே ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா தான் இருக்கும். அதை எடுத்துட்டு போயிட்டு க க கல்லு, அதாவது டாஸ்மாக்ல போயிட்டு ஒரு அரை பாட்டில் வாங்கணும்னு சொன்னா அரை பாட்டில் உங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு ரூபா ஆயிடும். Not possible for them to sustain like this. அதனால தான் இவங்க இதுக்கு போறாங்க. மெத்து, இந்த மெத்தனால் அப்படிங்கிறது ஒரு ஒரு ரசாயன ஒரு ரச ரசாயனம், அதுலயே அவங்க தண்ணி போட்டு கொடுத்து விடுறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியுமாங்கிறது தெரியாதுங்க. நான்லாம் பார்த்துருக்கேன் பர்சனலா கள்ளச்சாராயத்தை எப்படி காய்ச்சறாங்க அப்படின்ட்டு. நான்லாம் சிறுவனாக இருக்கும்பொழுது ட்ரிச்சியில ட்ரிச்சியில இந்த வாழைப்பழம்லாம் சாப்பிட்டுட்டு தோல் அப்படியே போட்டு விடுவோம் ஒரு டப்பால. அந்த தோலெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு ஃபெர்மெண்ட் பண்ணி அதுல இருந்து சாராயம் பண்ணுவாங்க. அதே மாதிரி சோறு, கோதுமை ஊற வச்சு பண்றது, இதெல்லாம் இருக்கும். எந்த எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து கரும்பு தோட்டம் இருக்கோ, சோள கொல்லைகள் இருக்கோ, அங்கெல்லாம் நடுவுல புகை வந்துச்சு சொன்னா எங்களுக்கு தெரியும் அங்க சாராயம் காய்ச்சறான் அப்படின்ட்டு.
நல்ல சாராயமா கூட இருக்கலாம், நல்ல சாராயமா கூட இருக்கலாம். ஆனா கள்ளச்சாராயம்ங்கிறது எப்படி வருதுன்னு கேட்டா, அரசுக்கு தெரியாம நீங்க சாராயம் காய்ச்சிட்டு அதுக்கு வேண்டி எக்ஸைஸ் தொகையை, அந்த வரியை நீங்க அரசுக்கு கொடுக்கலன்னு சொன்னா அது கள்ளச்சாராயம். இவங்க அதுக்கு விஷச்சாராயம் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அதாவது இப்போ அதுல நீங்க பேட்டரி போடுறீங்க, இது போடுறீங்க, சுண்ணாம்பை கலக்குறீங்க, புகையிலை கலக்குறீங்க, இதனால அந்த விஷப்பொருள் அதிகமாகுது, கிக்கு ஏறுது உங்களுக்கு. அந்த கிக்கு ஏ ஏத்துறதுக்காகவே அவங்க வந்து அதெல்லாம் கலக்கும் போது அது கொஞ்சம் விஷமா மாறிடுறது. அதனால உயிரிழப்பு ஏற்படும் போது அது விஷச்சாராயம் அப்படின்னு மாத்திடுறாங்க. All said and done Karthik, இந்த எக்கோ சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு தமிழ்நாட்டுல. எண்ணூறு பேரை பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஐம்பதாயிரம் லிட்டர் வரைக்கும் நாங்க வந்து பிடிச்சிட்டு அந்த அந்த ஐம்பதாயிரம் லிட்டர் வந்து ஒரு வருஷம் முன்னாலே பண்ணி வச்சிருந்தாங்களா? இல்லையே. அன்னன்னைக்கு பண்ணி அன்னன்னைக்கு விற்கிறது தானே அது. அதுக்கு வந்து லேபிள் கிடையாது, அதுக்கு வந்து ஷெல்ஃப் லைஃப் கிடையாது, டக்கு டக்குன்னு விற்கணும். ஐம்பதாயிரம் லிட்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னு கொட்டிருக்காங்கன்னு சொன்னோம்னா இந்த அரசனுடைய திறமையை நம்ம என்னன்னு சொல்றது? அதாவது அரசு நடக்குது, மதுவிலக்கு துறை இருக்குது, அதுக்குன்னு அதிகாரிகள் இருக்காங்க. வருஷத்துக்கு நாலு கோடி ரூபாய் மதுவிலக்கு பிரச்சாரத்துக்காகவே அரசு செலவு பண்றது. அப்படி இருந்தும் கூட ஐம்பதாயிரம் லிட்டர் நீங்க கொண்டு போய் கொட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அப்ப தமிழ்நாடு வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு கள்ளச்சாராயம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு பக்கம் ஒரு பெண் அதிகாரி,
இல்ல நீங்க மது விலக்குக்கு நாலு கோடி ரூபா நாலு கோடி ரூபா செலவு பண்றாங்க அப்படிங்கிறீங்க. ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்துல சொல்றாங்க மது விலக்குங்கிறது தமிழகத்துல சாத்தியமே இல்லையே அப்படிங்கிறாங்களே.
ஐயா நான் சொன்னது மதுவில மதுவிலக்கு பிரச்சாரம் பண்ணி தான் ஆகணும். அந்த துறையினுடைய பேரை பாருங்க, மதுவிலக்கு துறை. இல்லைன்னா நீங்க சாராயத்துறைன்னு மாத்திக்கிங்க. நீங்க சாராயத்துறைன்னு மாத்திக்கிட்டீங்கன்னா நீங்க சாராயம் விற்கிறீங்க, அதனால நீங்க சாராயத்துறைன்னு மாத்திக்கிறது தான் கரெக்ட். மதுவிலக்கு துறையினுடைய கொள்கை அதுல ரொம்ப கிளியரா இருக்கு. மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், மக்களை குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தாமல் இருக்க வேண்டும், அதற்கு வேண்டிய பிரச்சாரம் செய்யப்பட வேண்டும் அதுல இருக்கு. ஒரு எஸ்பிக்கு பதினஞ்சு லட்சம், கலெக்டருக்கு பத்து லட்சம் வருஷா வருஷம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பட்டி தொட்டிகள்ல போய் கிராம கிராமம் போயிட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதெல்லாம் ஒண்ணுமே பண்றது கிடையாது. அதுக்கெல்லாம் எந்த அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது. நான் ஒரு பத்து லட்சம் ரூபா ஒரு எஸ்பியா இருந்து நான் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா நான் வாங்கியிருக்கேன் கள்ளக்குறிச்சியில அப்படின்னு சொன்னா, நான் அதை எப்படி செலவழிச்சேன் அப்படிங்கிறதுக்கு எனக்கு எந்த அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது. நான் என்ன எழுதினேனோ அதுதான் அங்கே. ஏன்னா இவன் இந்த அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மக்களெல்லாம் திருத்த முடியாது அப்படிம்பாங்க. அதை வேற எதுக்காக செலவு பண்ணிட்டு மதுவிலக்கு பிரச்சாரத்திற்காக செலவு பண்ண மாதிரி அவங்க காமிச்சிருவாங்க. ஆனால் அமைச்சர் சொன்ன மாதிரி மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற வேற விஷயம். பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா தமிழ்நாட்டுல கொன்ற முடியாதுங்கிறத நானும் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாலையும் சொல்லியிருக்கேன், ரெண்டு வருஷம் முன்னாலையும் கூட சொல்லியிருக்கேன், பத்து வருஷம் முன்னாலையும் கூட நான் சொல்லிருக்கேன். அதை அது காரணம் என்னன்னு கேட்டா, மதுவிலக்கு அப்படிங்கிறது ஆண்டாண்டு, அதாவது சங்க காலத்திலேயே கூட, சங்க லிட்ரேச்சர்ல கூட நீங்க பாருங்க, மதுக்கு மது அப்படிங்கிறது ஒரு சின்ன சமாச்சாரம் தான். அதாவது பழங்கள்ல இருந்தோ இல்ல பூக்கள்ல இருந்தோ தயாரிக்கக்கூடிய அந்த மதுவை உண்டு இளைஞர்கள் மகிழ்வார்கள் அப்படிங்கிறது நம்ம இலக்கியங்கள்ல படிச்சிருக்கோம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா சாராயமா நீங்க மாத்திட்டீங்க பாத்தீங்களா? அதாவது இயற்கை பொருள்கள்ல இருந்து செயற்கை பொருள்களுக்கு மக்களை மாத்தி அவங்களை அடிமைப்படுத்தினீங்க பாத்தீங்களா? அதுதான் தப்பு. ரைட்டு, மனுஷனா இருக்கிறவன் மது குடிக்கத்தான் செய்வான், மது குடிக்காம இருக்க முடியாது. அது நீங்க மது குடிக்க, நீங்க மதுவிலக்கு பூரணமா போட்டுட்டீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் தான். அதனால அரசுக்கு வருமான இழப்பு, அது வேற விஷயம். ஆனா அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் எல்லாருமே என்ன பெரிய சயின்டிஸ்டா கரெக்டா இது இவ்வளவு ப்ரொபோர்ஷன்ல இது இவ்வளவு ப்ரொபோர்ஷன்ல போட்டுக்கிட்டு இருப்பாங்கிறீங்களா? இங்க எப்படி பண்ணாங்க? மெத்தனால தண்ணி ஊத்தி கலக்கணும். எதுக்கு சார் கஷ்டப்படுறீங்க? சோள கொல்லையை பார்த்துட்டு போகணும், அந்த இடத்துல பெரிய குழி தோண்டணும், அதுக்குள்ள கீழே பானை இறக்கணும், அதுல தண்ணியை கொட்டணும், பழங்களை போடணும், அழுகின பழங்கள் எல்லாம் போடணும், அதுக்கு கொஞ்சம் ஃபெர்மெண்டிங் மெட்டீரியல் கெமிக்கல்ஸ் எல்லாம் போடணும், அதை ஊற வைக்கணும், அப்புறம் அதை எடுக்கணும், போலீஸ் வரானான்னு பாத்துக்கணும். எதுக்கு ரொம்ப மேலேருந்து ட்ரோன் கூட வரும். இப்போல்லாம் வந்து கர்நாடகாலையும் மகாராஷ்டிராலையும் ட்ரோன் மூலமா புடிச்சு விடுவாங்க. ஒரு ட்ரோன் அனுப்பினீங்கன்னா கரெக்டா அது எங்க போக வருதுன்னு பார்க்கும், அது கரெக்டா கொண்டாந்து சேர்த்துரும், உடனே அவங்க போயிட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துருவாங்க. நவீன டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்றாங்க. இவ்வளவு ஏங்க நீங்க கஷ்டப்படணும்? பேசாம மெத்த எடுத்துட்டு வாங்க பாண்டிச்சேரியிலேருந்து. பாண்டிச்சேரியிலேருந்து ஏகப்பட்ட பார்டர் ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கே.
இல்ல, போதை இல்லா தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு, போதை இல்லா தமிழகம் சொல்லிட்டு முதல்வர் வந்து அதுல கடினமா இருப்பேன், நான் சர்வாதிகாரியா இருப்பேன்னு சொல்லிட்டு அவ்வளவு மீட்டிங்ஸ் வந்து இங்க இருக்க கமிஷனர்ல இருந்து முதற்கொண்டு போடுறாரு.
எப்படி எப்படி வந்தாலும் சார் இங்க ஜோக் அடிக்காதீங்க கார்த்திக். சர்வாதிகாரின்னு சொன்னா அவர் சர்வாதிகாரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் கையில காவல்துறை இருக்கா அப்படிங்கிற நீங்க சொல்லுங்க, உளவுத்துறை இருக்கா அவருக்கு அவருக்கு என்ன சொல்லுங்க. காவல்துறை உளவுத்துறை தான் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? யாருடைய கட்டுப்பாட்டுலையும் இல்லை. அரசே அவருடைய கட்டுப்பாட்டுல இல்ல, நிர்வாகம் அவருடைய கட்டுப்பாட்டுல இல்ல. சில பேர் சொல்றாங்க நீலாங்கரையில கட்டுப்பாடு இருக்கு, அண்ணா நகர்ல கட்டுப்பாடு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அமை முதல்வருக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு யாரோ ஒரு அமைச்சர், யாரோ அமைச்சரோ வேற யாரோ சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். இப்போ சமீபத்துல அமைச்சர் இல்லைன்னா வேற யாரோ எதிர்கட்சியிலேருந்து யாரோ சொன்னாங்க, அமை முதலமைச்சர் வரைக்கும் இந்த விஷயம் போகல, கள்ளச்சாராய விஷயம், kallakurichi விஷயம் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, எதிர்க்க அவங்க கூட்டணியில இருக்க கம்யூனிஸ்ட் முத்தரசன் தான் சொல்லியிருக்காரு, முதல்வருக்கே தெரியல இந்த விற்பனை நடக்குது அப்படின்னு.
எக்ஸாக்ட் முத்தரசன் சொல்றாரு. இது கேவலமா இல்லையா? ஒரு ஒரு மாநில முதல்வருக்கு இந்த விஷயம் தெரியல அப்படின்னு சொன்னா, ஏன்னா பாருங்க, கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் சார். கள்ளக்குறிச்சிங்கிறது அந்த மாவட்டமே சேலத்திலேருந்து பிரிஞ்ச பிறகு ஆஹ் சட்ட ஒழுங்கினுடைய விளிம்பில் இருக்கிற மா மாவட்டம். அன்னைக்கு நாலாம் தேதி இந்த இந்த விஷயம் kallakurichi கள்ளச்சாராய விஷயம் வெளில வந்த போது லைவ் ரிலே நடத்திக்கிட்டு இருந்தாங்க எல்லா சேனல்ஸ்லயும். ஒரு சேனல்ல என்னையும் கூப்பிட்டு இருந்தாங்க. நானும் அங்க போய் உட்காந்துருந்தேன். டூ த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்போ கூட நான் இதை சொன்னேன், கள்ளக்குறிச்சிங்கிறது ஒரு சட்ட சட்ட ஒழுங்கின் விளிம்பில் இருக்கும் மாநிலம். அதுக்கு வந்து ஒரு ரெக்கார்டு இருக்கு. அதோடைய பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு நீங்க பாத்தீங்க சொன்னா கிளியரா தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர்ல அந்த ஸ்கூல் ப்ராப்ளம் வந்த போது எப்படி ஒரு ரெண்டு வாட்ஸ்அப் குழு மூலமா மூவாயிரம் பேர் ஜாயின் பண்ணாங்க, டிராக்டர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க, bus, school bus, school property எல்லாம் டிராக்டரை வந்து ரிவர்ஸ் கியர்ல போட்டு அடிச்சு உடச்செல்லாம் பண்ணாங்க. பள்ளியினுடைய சொத்துக்கள் எல்லாம் டேபிள் சேர் எல்லாம் தூக்கிட்டு ஓடி போனாங்க. இந்த அளவுக்கு அங்க பண்ண முடியறது ஒரு ரெண்டு வாட்ஸ்அப் குரூப் மூலமா அப்படின்னு சொன்னா அந்த சட்டம் ஒழுங்கு அங்க என்ன கேவலமான நிலைமையில இருக்குன்னு நீங்க பாருங்க. நீங்க நினைக்கிறீங்களா இப்போ வந்து அரசு நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையிலேயே குற்றம் செய்த செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டுள்ளார்களா, சிறைப்படுத்தப்பட்டுள்ளார்களா? நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன் கிடையாதுன்னுட்டு. இந்த கண்ணுக்குட்டிங்கிறவர் ஒருத்தர், அந்த கண்ணுக்குட்டியை பார்த்தோம்னா இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ற மாதிரி அவங்களுக்கு தோணுது. சார் சிம்பிளா சொல்றேன் சார், ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபா, ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் ரூபா அவங்க வியாபாரம் பண்றாங்க. ஒரு லட்சம் ரூபா அவங்க செலவு பண்ணாலும் கூட, அதாவது போலீஸு, அந்த ட்ரக்கு, அவன் இவன் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்கிற ஏஜென்ட்டு மறைக்கணுமே, கள்ளச்சாராயங்கிறத மறைக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணாலும் கூட பாக்கி ஒரு லட்சம் ரூபா இருக்கு. முப்பது நாளைக்கு முப்பது லட்சம் ரூபா, ஒரு நாளைக்கு கூட அதுக்கு விடுமுறை கிடையாது. உங்களை மாதிரி சண்டே சண்டே விடுமுறை எல்லாம் கிடையாது. பண்டிகை நாட்கள்ல ஜாஸ்தி இருக்கும். முப்பது லட்சம் ரூபா ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கிறான் அப்படின்னா நாலு கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறான். அந்த ஆளை பார்த்தா அப்படி இருக்கா? அந்த ஆளு ஒரு ஏஜென்ட், யாரோ அவனை இயக்குகிறார்கள். யார் இயக்குகிறார்கள்? அவங்கள நீங்க புடிச்சீங்களா? நீங்க என்ன பண்ணீங்க? எஸ்பியை டிரான்ஸ்பர் பண்ணீங்க, சஸ்பெண்ட் பண்ணீங்க, கலெக்டரை டிரான்ஸ்பர் பண்ணீங்க. அவங்க என்ன பண்ணாங்க? காவல்துறை அதிகாரி ஒண்ணு ஒரு கான்ஸ்டபிள் அங்க போயிட்டு என்னடா கள்ளச்சாராயம் காய்ச்சறியா அப்படின்னு புடிச்சிட்டு வந்துட்டா உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல யார் வருவா தெரியுமா? லோக்கலா இருக்கிற B J P sorry D M K corporator, D M K கா ஒரு சின்ன டிஎம்கே கார்பரேட்டர், அதாவது கடை கோடி அந்த ஹைரார்கியில கடை கீழே இருக்கிற அந்த ஒரு டிஎம்கே கார்பரேட்டர் போதும் இந்த ஆளை ரிலீஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு. அவர் போய் காவல்துறை காவல் நிலையத்துல போயிட்டு சத்தம் போட்டு கலாட்டா பண்ணிட்டு அவரை கூட்டிட்டு வெளில வந்துருவாரு. அப்புறம் யாருக்கு சார் தைரியம் இது வரும், பயம் வரும் சட்டத்தை பத்தி? சட்டம் பாருங்க, செந்தில் பாலாஜி என்ன சொன்னாரு? பதினொன்னு மணிக்கு நாங்க பதவி ஏற்றுக்குவோம், பதினொன்னு அஞ்சுக்கு நீங்க போய் மணல் அள்ளிக்கலாம் அப்படின்னு சொன்னாருன்னா, சமூக விரோதிகள் அதைத்தான் வந்து வேத வாக்கா நினைச்சுக்குவாங்க. ஏ இன்னுமே நம்மளை போலீஸ் ஒண்ணுமே பண்ணாது, சட்டம் நம்ம மேல கை வைக்காது அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம் வந்துடும். அந்த எக்கோ சிஸ்டத்தை நீங்க உடைச்சிங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். கண்டிப்பா இந்த அரசு பண்ணவே இல்லை. ஆனால் மடை மாற்றம் ரொம்ப கரெக்டா பண்றாங்க. ஆளுநர் மேல பழி போடுறாங்க, இது பழி போடுறாங்க, நீட்டை பத்தி பழி போட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நீட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்த போகிறோம். நீட்டு நீட்டுக்கு முன்னால நீட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தணும்னா நீங்க பாஜக ஆபீஸ்ல வந்து போராட்டம் நடத்தி பிரயோஜனம் கிடையாது, மத்திய அரசு அலுவலகங்கள்ல நடத்தி பிரயோஜனம் கிடையாது. நேரா கோர்ட்டுக்கு போங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா அவன் கேட்பான், அந்த மாதிரி நீங்க இதுக்கு முன்னால நீட்டு வர்றதுக்கு முன்னால அரசு மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு எவ்வளவு இது அனுமதி கிடைச்சது, அட்மிஷன் கிடைச்சது, இப்போ எவ்வளவு அட்மிஷன் கிடைச்சிருக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளாகன்னு கேட்பாங்க. சொல்லுவீங்க, மாட்டிக்குவீங்க. அதனாலதான் அவங்க வந்து அங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறது கிடையாது. அதனால இது எல்லாமே மடைமாற்றும் செயல். இந்த டிஎம்கே அரசு மேல எந்த விதமான நம்பிக்கையும் எனக்கு வரல மிஸ்டர் கார்த்திக்.
காணொலியில இறுதியான கேள்வியா, அடுத்தது C A G report தமிழகத்துல இருந்து பத்தி வந்திருக்கு. அதுல வந்து இதுவும் மீண்டும் டாஸ்மாக்ல சில பல குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது பேச்சு பொருளா இருக்கு. அந்த C A G ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
C A G report நான் படித்தேன். ரெண்டு ரிப்போர்ட் இருக்கு அதில். ஒன்று வந்து புலம்ப சாரி கட்டட தொழிலாளர்கள் பற்றி, இன்னொன்று வந்து டாஸ்மாக் பற்றி. டாஸ்மாக்ல மெயின்லி அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த இ டெண்டர் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ரூல்ஸ், அது வந்து வயலேஷன் ஆயிருக்கு, அது மீறப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஒரு ட்ரக்கு ட்ரக்ல தான் போகணும், அந்த ட்ரக்குக்கு ஆர்சி இல்லை, ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் எல்லாம் எக்ஸ்பயர் ஆயிட்டு ஆறு மாசம் ஆச்சு, அது இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி ஸ்மால் திங்ஸ் கூட அவங்களால ஃபாலோ பண்ண முடியல, காம்ப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான இது ஒரு அரசு அப்படிங்கிறது தெரியல. அதாவது மக்களுடைய நலனை காக்க வேண்டிய அரசு இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துல கூட ஆஹ் அது என்னது இது சொல்லுவாங்களே, ஆஹ் அந்த ட்ரக்கை ட்ரக்கை ஓட்டுறதுக்கான ஃபிட்னஸ் சர்டிபிகேட் அப்படிம்பாங்களே, எஸ் ஃபிட்னஸ் சர்டிபிகேட்.
உரிமம், ஃபிட்னஸ் சர்டிபிகேட். ம்.
அந்த ட்ரக்கு ஃபிட்டா இருக்கதா ஓ ரோட்ல ஓடுறதுக்கு. ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாம் கூட ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வாங்கி தான் ஓட்டணும் வருஷா வருஷம். அது ஃபிட்டா இருக்கு, இல்லைன்னா குழந்தைங்க கீழே விழுந்தாங்க.
இந்த எஃப்சின்னு சொல்லுவாங்கல்ல, எஃப்சின்னு சொல்லுவாங்களே.
ஆமாம் ஆமா அதேதான்.
ம்.
அது அது கூட இல்லாத சில சில ட்ரக்ஸ் எல்லாம் இருக்கு. அது ஒரு ட்ரக்கு ட்ரக்கே கிடையாது, அது வந்து டேங்கரா. டேங்கர்ல இவங்க எப்படி மது பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறது தெரியல.
அதே மாதிரி இந்த கார்டலைசேஷன் அப்படின்ட்டு ஒரு விஷயம் அவங்க பேசியிருக்காங்க. கார்டலைசேஷன்ங்கிறது ரொம்ப வருஷமாவே இருக்கிறது தான். அதாவது இந்த இ டெண்டர் வந்து ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணுல தான் ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரொம்ப பெரிய அளவில் ஆரம்பிச்சது. பத்து லட்சத்துக்கு மேல எந்த டெண்டர் இருந்தாலும் நீங்க வந்து இ டெண்டர் தான் பண்ணணுங்கிறது. நான் வந்து ஒரு அரசு அதிகா அதிகாரியாக இருக்கும்பொழுது நானும் இ டெண்டர்லாம் பண்ணியிருக்கேன். நான் வந்து பக்கத்துலேயே பார்த்துருக்கேன். இதுல வந்து என்னென்னலாம் கோல்மால் பண்ண பண்ண முடியும், பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து பக்கத்துல இருந்தே பார்த்துருக்கேன். இதுல சமீபத்துல இந்த அரசு வந்த பிறகு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினாங்க. டிரான்ஸ்ஃபார்மருக்கு வந்து அவங்களுடைய ஸ்பெசிஃபைடு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், அந்த ஸ்பெசிஃபிகேஷன் உள்ள டிரான்ஸ்ஃபார்மருக்கு நல்ல டிரான்ஸ்ஃபார்மர், கம்பெனி டிரான்ஸ்ஃபார்மர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபா தான். ஆனா இவங்க வாங்கினது நாலு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி ரூபாய். நாலு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி ரூபாய் கார்த்திக் போட்டிருக்காரு. நான் வந்து நாலு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஒண்ணுன்னு போடுவேன். இன்னொருத்தர் நாலு லட்சத்தி பதினாறாயிரத்தி ரெண்டு அப்படின்னு போடுவாரு. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கேப்ல எல்லாரும் ஒரே மாதிரி டெண்டர் போட்டுருவாங்க. இதுதான் கார்டலைசேஷன் அப்படிம்பாங்க. இது எப்படின்னு கேட்டா, ஓகே, பாக்கி யாருமே இதை வந்து பிட் பண்ணக்கூடாது, நம்ம மட்டும்தான் இதை பிட் பண்ணி வாங்கிடணும், அதுவும் பெரிய லெவல்ல வாங்கிடணும். நீங்க வந்து நான் வந்து ஒரு two lakh and seventy six thousand ருபீஸ்க்கு நான் போட்டேன்னு சொன்னேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து ஒரு டிஎம்கே காரரா இருந்தா நீ போடாத அப்படின்றீங்க. நான் வந்து பயந்துக்கிட்டு வெளில போயிருவேன். அது மாதிரி மக் மக்களுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டிய ஒரு பொருள் நாலு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆயிடுறோம். அப்போ என்ன ஆகும்? மக்களுடைய வரிப்பணம் அனாவசியமா அங்க போகுது. அந்த கம்பெனிக்காரங்க, அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மினிஸ்டர் எல்லாரையுமே கவனிச்சுட்டு விடுறாங்க. இதைத்தான் அவங்க வந்து சுட்டி காட்டி இருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள்ல சுட்டி காட்டிருக்காங்க. இன்னொன்று முக்கியமா சொல்லணும்னா, கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் அந்த டிஃபரன்ஷியல் டாக்ஸ்னு ஒன்று வரும். அதாவது நீங்க வந்து எம்ஆர்பியை இன்க்ரீஸ் பண்ண உடனே அந்த டிஃபரன்ஷியல் டாக்ஸ் வந்து கவர்மெண்ட் கட்ட வேண்டி வரும். அதை கூட கட்டலை அப்படிங்கிற, டாஸ்மாக் வந்து இவன் கட்டலை அப்படிங்கிற மாதிரி அதை போட்டிருக்காங்க. It's a very serious matter. ஆனா ஒரு விஷயம், டெண்டர் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி இந்த கார்டலைசேஷன்லாம் ஒண்ணுமே பண்ண நீங்க வந்து தகர்த்து எறிய முடியாது. அதுல ஓரளவுக்கு இந்த மாதிரி மோசடிகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க நீக்க முடியாது. ஆனால் எப்போ அரசுக்கு அந்த ஒரு கண்டிஷன் வச்சிருப்பாங்க, ஒரு ஒரு பவர் அதிகாரம் கையில வச்சிருப்பாங்க. இதுல வந்து இந்த ஒரு பர்டிகுலர் டெண்டர்ல நம்மளுக்கு வந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே சரியில்லைன்னு சொன்னா உடனே ரிஜெக்ட் பண்ண முடியும். இன்னொரு இன்னொரு ட்ரிப்பு கால் ஃபார் பண்ண முடியும். அப்போ அதுல வந்து வேற யாராச்சும் வராங்களா அப்படிங்கிறது பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்க டீலிஸ்டட் கம்பெனிஸ் ஏதாவது இருக்கா, அதாவது இதுக்கு முன்னால குற்றம் சாட்டப்பட்டு பிளாக் லிஸ்ட் பண்ணின கம்பெனிஸ் ஏதா இருக்கான்னு பார்த்துட்டு அவங்கள வந்து ரிமூவ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த டெண்டர் ப்ராசஸ்ல அவங்க கொடுக்குற அப்ளிகேஷன் கம்பெனிஸ் எல்லாமே ஒரு மினிமம் வரையறைக்கு உட்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற, அதாவது மினிமம் இவ்வளவு வேலை பண்ணியிருக்கணும், இவ்வளவு பிஸ்னஸ் இவ்வளவு குரோஷா பிஸ்னஸ் நீங்க பண்ணியிருக்கணும், இதுக்கு முன்னால உங்களுக்கு இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும், இது நீங்க இவ்வளவு டாக்ஸ் கட்டியிருக்கணும், உங்களுக்கு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிஎன் இல்லாத கம்பெனிகளுக்கெல்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப பிளாட்டன்ட். ஆனா இன்னொன்னு அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க கொடுத்த ரிப்ளை அவங்க கொடுத்த ரிப்ளை is untenable அப்படின்றாங்க. அதாவது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ரிப்ளை. அரசுக்கு விளக்கம் கேட்டிருக்காங்க, அரசு விளக்கம் கொடுத்திருக்கு, அந்த விளக்கம் ஏற்றுக்கொள்ள முடியாத விளக்கமாக இருக்கிறது. அதனால இந்த டெண்டர் எல்லாமே டிஃபெக்டிவ், இந்த டெண்டர் எல்லாமே இன்வேலிட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இன்வேலிட்னு அவங்க சொல்லியாச்சுன்னு சொன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஆல்ரெடி இது இது வந்து ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது அந்த காலத்துது ஏடிஎம்கே பீரியட்ல நடந்த சமாச்சாரம் தான் அது, இப்போ நடந்த சமாச்சாரம் கிடையாது. Already it's dead and gone thing. அது இதுக்கு இப்போ நீங்க அந்த டெண்டர் எல்லாம் க்ளோஸ் பண்ணனால ஒன்றும் ஆக போறது இல்லை. ஆனா இது வந்து இப்போ வருங்காலத்துல இந்த அறிக்கை, சிஏஜி அறிக்கை வருங்காலத்துல அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் ஒரு முன்னோடியாக இருக்கணும். இதெல்லாம் கவனத்துல வச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து டெண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். பட் இந்த அரசனுடைய டெண்டர் நடவடிக்கை பற்றிய அறிக்கை எப்போ வரும்? There is a time gap. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேப்ல வர்றதுனால தான் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் கரெக்டா டக் டக்குன்னு சரி பண்ண முடியறது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதர்வைஸ் சிஏஜி கொடுத்த அறிக்கை கரெக்டு தான், ஆனால் இந்த கார்டலைசேஷன் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த சிஏஜி ரிப்போர்ட்டை பொறுத்து அரசு எப்படி இதாகுது, இந்த கள்ளச்சாராய மரணத்தையும் எப்படி கையாளுறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்க நேரத்தை நம்ம தளத்தை வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்பவும் நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். Thank you.